முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 29க்கு பிறகு இது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது தற்பொழுது உருவாகி இருக்கின்ற யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. தற்பொழுது அந்த நட்சத்திர மாற்றம் மேசம் முதல் மீன ராசி வரையில் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தற்பொழுது பயணிக்க இருக்கிறார். இதனால் ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் பெற வேண்டுமானால் அதற்கு சுக்கிரன் ஒருவரது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த சுக்கிரன் தற்பொழுது ரிஷப மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதி ஆவார். இப்படிப்பட்ட சுக்கிரன் தற்பொழுது கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். மீன ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் தற்பொழுது ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. அந்த யோகம் காரணமாக முக்கியமாக இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த ராஜ யோகத்தால் அதிர்ஷ்ட மலையில் நனைய உள்ளனர். குறிப்பாக தொழில் ரீதியாக, நிதி ரீதியாக சிறப்பான பலன்களை மட்டுமே பெற உள்ளனர். இப்பொழுது இந்த ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் 4வது வீட்டில் தற்பொழுது மாளவிய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல வசதிகளை பெற உள்ளனர். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இத்தனை வருடங்களாக வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. ஆடம்பரமான பொருட்கள் அனைத்தையும் வாங்கி தற்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். பரம்பரை சொத்துக்களால் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் இப்பொழுது சாதகமாக வர இருக்கிறது. தாயிடம் இருந்து நல்ல நிதி நன்மைகள் அனைத்தையும் ஆதரவையும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் பெற உள்ளனர். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னும் சில காலத்துக்கு, அதாவது ஜனவரி 29 மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக இத்தனை நாட்களாக உங்களது வாழ்க்கையில் என்னவெல்லாம் பல கஷ்டங்களை அனுபவித்து இருந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அதனால் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து தனுசு ராசி அன்பர்களை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, ஒரு இடத்தில் பணத்தை நீங்கள் கொடுத்திருப்பீர்கள். உங்களுடைய பணத்தை, அந்த பணத்தை இழந்து தற்பொழுது வாடிக்கொண்டு இருப்பீர்கள். அந்த பணமும் தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. அப்படி சேரும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக நன்மையான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். தேவையில்லாத பல சிந்தனைகள் உங்களது மனதில் ஓடிக்கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அதில் மட்டுமே நீங்கள் முழு முயற்சியை செலுத்தினால் போதும், நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டும் காண்பீர்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் மலாவிய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பார்க்காத அளவில் நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் தற்பொழுது கும்பராசி அன்பர்கள் பெற உள்ளனர். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செல்வம் அதிக அளவில் காணப்படும். பணியிடத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்பு தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை மட்டுமே கும்பராசி அன்பர்கள் காண உள்ளனர். பல நாட்களாகவே தொழில் ரீதியாக பலவிதமான பிரச்சனைகளை கும்பராசி அன்பர்கள் சந்தித்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்பட இருக்கிறது. அதாவது கும்பராசிக்கு ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, பல மாதங்களாகவே பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை சொந்த பந்தம் நண்பர்களுடன் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் ஒரு நன்மை காத்துக்கொண்டு இருக்கிறது. இனிமேல் பணத்துக்காக நீங்கள் எந்த ஒரு கஷ்டமும் அனுபவிக்க போவதில்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டிருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. ஜனவரி 29க்கு பிறகு மிக பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு அதிர்ஷ்டமும் ஏற்பட இருக்கிறது. இதனால் கும்பராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். உங்களுடைய பேச்சு மிகவும் சுவாரஸ்யமாக மற்றவர்களை கவரும் வகையில் இருக்கும். அப்படி ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. கும்பராசி அன்பர்களை, நீங்கள் எது செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே வரிசையாக காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றியை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் இனிமேல் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு முயற்சி செய்கிறீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு.
அப்படி ஒரு நன்மை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு நன்மை கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் கும்பராசி அன்பர்களை, நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பண ரீதியாக இனிமேல் ஜனவரி 29இலிருந்து நீங்கள் எந்தவித கஷ்டத்தையும் அனுபவிக்கப் போவதில்லை. நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலகிவிடும். தற்பொழுது இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியின் 10வது வீட்டில் மலாவிய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. வியாபாரம், சொந்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். லாபம் எதுவும் இல்லாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தையும் அனுபவித்து வந்திருப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத பிரச்சனை, சம்பளம் ஒழுங்கா வராம இருந்திருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மிதுனராசி அன்பர்கள் இத்தனை நாட்களாக கண்டுதான் வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்க போகிறது. பணியிடத்தில் உங்களின் மரியாதை அதிகரிப்பதோடு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் செய்யும் முயற்சி காரணமாக உங்களுக்கு மரியாதையும் உயர்வும் சம்பள உயர்வும் தற்பொழுது நடக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகிறது. தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் குறைந்து நிறைய பணத்தை தற்பொழுது மிதுனராசி அன்பர்கள் ஜனவரி 29க்கு பிறகு செய்ய உள்ளீர்கள். வேலை நீண்ட நாட்களாக நல்ல வேலை வேண்டும் என்று தேடிக்கொண்டு பல இடத்தில் அலைந்து இருந்தவர்களுக்கு தற்பொழுது புதிய வேலை ஒன்று, ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை பிடிக்காம நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தற்பொழுது புதிய வேலை உங்களுக்கு வர இருக்கிறது. இப்பதான் முதன் முதலாக வேலை செய்ய போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல வேலை காத்து கொண்டு இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு மிதுனராசி அன்பர்களை பல வருடங்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது கைகூடி வர இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அதாவது தந்தையுடனான உறவானது மேம்படும். நீண்ட நாள் பலவிதமான ஆசைகளை மிதுனராசி அன்பர்கள் மனதில் போட்டு வைத்திருப்பீர்கள். அந்த ஆசைகள், பல நாள் ஆசைகள் ஒவ்வொன்றும் தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. அடுத்தடுத்து நன்மைகள் மட்டும் ஜனவரி 29க்கு பிறகு சுக்கிரன் காரணம், அதாவது சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக இவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்பட்டு ராஜயோகம் உருவாகி 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. இதனால் தற்பொழுது தனுசு ராசி, கும்ப ராசி, அடுத்தபடியாக மிதுன ராசி 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நன்மை மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.